சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது பாஜக அதிமுக கூட்டணி என்று கூட நம்ம தமிழக சூழல்ல சொல்லலாம்.
என்டிஏ கூட்டணி.
ஆமா. திரு TTV Dinakaran அவர்களுடைய இணைவு பற்றி இதை எப்படி சார் பாக்குறீங்க? திடீரென்று இணைவு.
சார், ஒரு தினகரனை பொறுத்த அளவில் வந்து இப்போ இங்கே ரெண்டே ரெண்டு கூட்டணி தான் இருக்குது. ஒன்று வந்து என்டிஏ கூட்டணி, பாஜக அதிமுக தலைமையிலான கூட்டணி. இன்னொரு பக்கம் வந்து திமுக கூட்டணி. இதில் வந்து திமுக வந்து தீய சக்தி, திமுகவை தான் அழிக்கணும், திமுகவை தான் ஒழிக்கணும், திமுகவை தான் வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி தமிழகத்தில் இருக்கிற திமுக அலையன்ஸில் இல்லாத மற்ற அத்தனை கட்சிகளும் ஒட்டுமொத்தமாக எதிர்த்துட்டு இருக்காங்க. ஈவன் நடிகர் விஜய் தவெக கூட அவங்களும் சொல்றது திமுக தீய சக்தின்னு அவர் ரொம்ப கோரஸாக கத்திட்டு இருந்தார், உங்களுக்கே தெரியும்.
ஆமா.
அந்த அளவுக்கு வெறித்தனமாக இருக்கும்போது இவருக்கு வந்து வேற ஆப்ஷன் இல்லை. இப்போ தவெகவை நம்பி போகலாம் அப்படின்னா அவங்க வந்து புது கட்சி, அது விஷப்பரிட்சை ஆயிரும். தினகரன் அவர்களுக்கு அரசியலில் வந்து அது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே பல தோல்விகளை சந்திச்சிருக்கிறதுனால இது மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்தி விட்டுரும். அவருடைய தொண்டர்கள் வந்து சோர்வடைஞ்சிருவாங்க, அவர் கட்சி காணாமலே போயிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. திமுக கூட கூட்டணி போடுறது வந்து பொருந்தாத கூட்டணி ஆயிரும், அது அவர் கொள்கைகளுக்கு விரோதமானது. அதனால ஜெயலலிதாவிடமிருந்து வந்தவர்கள், எம்ஜிஆரை வந்து பின்பற்றியவர்கள், அண்ணாதுரை அவர்களை பின்பற்றியவர்கள், அதிமுகவிலிருந்து வந்தவர் எல்லாருமே வந்து அதிமுக போய் கூட்டணி சேர்றது தான் அது வந்து அவங்களுக்கு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து மக்களும் அதை ஏற்றுக்கிடுவாங்க. சும்மா யாரோ ஒன்று ரெண்டு பேர் சொல்கிறான் அப்படின்னு பார்த்தா அவன் திமுக காரன் வந்து ஃபேக் ஐடியில் வந்து இவங்களை திட்டிக்கிட்டு இருக்கான்.
ம்.
மற்றபடி ஒரிஜினலாக வந்து தினகரனுடைய தலைமை ஏற்று போனவர்கள் தலைமை சொல்கிறத தானே சார் கேட்கணும். தலைமை என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்கணும்.
ம்.
இப்போ நாங்களே இருக்கோம், தினகரன் அவர்களை வந்து நாங்கள் விமர்சிக்காதது வந்து எதுவும் கிடையாது, பிஜேபியை விமர்சிக்காம இல்லை. ஆனால் நாங்கள் அதிமுக தலைமையிலான கூட்டணியில தான் கிட்டத்தட்ட 10-11 வருஷமா இருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த கூட்டணியில ஒரு கட்சி சேர்ந்துட்டுனா நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ விமர்சனம் எதிர்கருத்துரை வந்து செய்யக்கூடாது. தினகரன் அவர்கள் வந்து சரியான கூட்டணியை தேர்ந்தெடுத்திருக்காரு. மத்தியில வந்து பாஜக ஆட்சி இருக்கிறது. நாளை வந்து வருங்காலத்துல வந்து அதிமுகவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து பிரகாசமாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு கட்சியும் வளர்க்கணும். அவரை நம்பி வந்தாங்கல்ல, அவங்களுக்கு அவர் என்ன பண்ண போறாரு? ஸோ சென்ட்ரல்லையும் ஸ்டேட்லையும் அவருக்கு சாதகமான சூழ்நிலை இருந்தால்தான் அட்லீஸ்ட் அவரை நம்பி வந்தவங்களையாவது அவர் காப்பாற்ற முடியும். இது ஒரு நாள் வந்து மெர்ஜாக கூட வாய்ப்பு இருக்கு சார்.
ம்.
தினகரனும் எடப்பாடியாரும் ஒன்னா அந்த அதிமுகவில் வந்து தினகரன் ஐக்கியமாக கூட வாய்ப்பு இருக்கிறது. எடப்பாடியார் வந்து அவரை வரவேற்றுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ வந்து மனசுல வந்து அவர் எதுவும் தினகரன் மேல எதுவும் வச்சுக்கலன்றதானே இதை காட்டுது.
கண்டிப்பா. ம்.
தினகரன் அவர்களுமே என்ன சொல்லியிருக்காருன்னா, நேரம் கிடைக்கும் போது நான் வந்து எடப்பாடியாரை சந்திப்பேன் அப்படின்னு இருக்காரு. இது அப்ப நடந்தது பூராமே என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்கட்சி பூசல், பங்காளி சண்டை தான். இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அண்ணன் தம்பி ஒன்று சேர்ந்த மாதிரி தான் இதெல்லாம். இதை போய் பெருசுபடுத்த வேண்டிய அவசியம் கிடையாது.
அவசியம். சரி, இது இந்த கூட்டணி வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தா இருக்கும், இந்த கூட்டணிக்கு எந்த அளவுக்கு பலம் சேர்க்கும்னு நினைக்கிறீங்க?
சார், அதிமுக காரங்க வந்து முழுமையாக வந்து வரவேற்கிறார்கள். அவர்கள் வந்து யாரையுமே எனக்கு தெரிஞ்சு அவர்கள் வந்து தினகரனை வந்து பெரிய லெவல்ல வந்து அவங்க விமர்சனம் பண்ணதா தெரியல. தினகரன் கூட இருக்கிற அதிமுகல இருந்து பிரிஞ்சு வந்து தினகரன் ஆதரிச்சாங்களா, அவங்களும் பிரச்சனை இல்லை. ஆனா தினகரனுக்கு சப்போர்ட் பண்றதா சொல்லிட்டு சில பேர், நான் வந்து இது வந்து தேவர் சமுதாயம் ஒத்துக்கிடுமா, அவர் என்ன சாதி தலைவரா சார் தினகரன், தேவர் சமுதாயம் ஒத்துக்கிடுமான்றியான், இவரு பொருந்தாத கூட்டணிக்கு போனான் யாருன்னு பார்த்தா அவனோட ஐடியிலெல்லாம் போய் நம்ம ஆராய்ச்சி பண்ணா அவன் வந்து திமுகவோட பேக் எண்ட்ல இருக்கான். ஆக ஃபேக் ஐடியில வரக்கூடிய நபர்கள் வந்து தினகரன் ஆதரவாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு தினகரன் படத்தையும் அவங்களுடைய டிபியில வச்சுக்கிட்டு அவன் என்ன பண்றான்னா தினகரனுக்கு எதிராக ஒரு பிம்பத்தை உருவாக்க பார்க்கறான். அது ஒரு காலத்தில் நடக்காது. உண்மையிலேயே தினகரனை ஆதரிச்சு போன எல்லாருமே வந்து அதிமுகவோட கூட்டணி சேரணுன்றது அவங்க விருப்பமா இருக்கும். இது வந்து அவங்க எல்லாருமே வரவேற்பாங்க. தினகரனுடைய கட்சியில இருக்கிறவங்க முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவார்கள். அதிமுக தினகரன் ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா நல்லதுதான் சார். கண்டிப்பா ஒரு தொகுதிக்கு 5000 ஓட்டு 10,000 ஓட்டு கூட தான் செய்யும். கடந்த முறை தேர்தலில் 20 தொகுதிக்கு மேல வந்து தினகரன் அவர்களால் அதிமுக இழந்தது. இன்னைக்கு வந்து அந்த வித்தியாசம் குறையும் போது, அன்னைக்கே ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாங்கன்னா அதிமுக 100 தொகுதிக்கு மேல வந்திருக்கும். ஈஸியா வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். இன்னைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனி நல்லது நடக்கட்டும், நடப்பது நல்லதாக இருக்கட்டும்.
இப்போ ஒரு 4 மாதங்களுக்கு முன்னாடி திரு எடப்பாடி அவர்கள் சொன்னார், முத்துராமலிங்க தேவர் பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு சூட்டணும், மட்டுமல்லாது பாரத ரத்னாவுடைய விருதுக்கும் நாங்கள் அவர் பெயரை பரிந்துரை செய்வோம் சொல்லும்போது TTV அவர்கள் வந்து ஒரு எதிர்கருத்தை சொல்லியிருந்தது மிகப்பெரிய சர்ச்சைக்கு உள்ளானது. இப்போ இந்த மாதிரியான சூழல்ல வந்து டிடிவியுடைய இணைவை வந்து இந்த முக்குலத்தோர் மக்கள் எப்படி பார்ப்பாங்க, இது எப்படி எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க?
சார், அரசியல்ல வந்து நிரந்தர நண்பர்களும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. இவர் வந்து எடப்பாடியார் வந்து பரிந்துரை செய்ய போறேன்னாரு. இவர் சொன்னாரு அது வந்து இது அரசியலுக்காக செய்யக்கூடிய நாடகம் அப்படின்னாரு. ஒருவேளை வந்து இவங்க அதுலயும் இப்ப சொல்லிட்டாரு தினகரன், இது வந்து ஒரு பங்காளி சண்டை தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். ஸோ வந்து சில பேச்சுக்கள் இருக்கும், சில பேச்சுக்கள், வாதங்கள், எதிர்கருத்துக்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து ஒன்று சேரும்போது காணாம போயிடும். இனி இருவரும் இணைந்து தேவர்பெறை விமான நிலையத்திற்கு வைப்பதற்கான நடவடிக்கைகளில், பரிந்துரைகளில் வந்து அவர்கள் ஈடுபட வேண்டும். அது எங்களுடைய வேண்டுகோள்.
இப்போ முக்குலத்தோர் அமைப்புகள் வந்து தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் வேலை செய்கிறாங்க. சில நேரங்கள்ல ஃபேஸ்புக் கட்சிகளாக சில கட்சிகள் இயங்கிக்கிட்டே இருக்கு, மீடியா சமூக ஊடக கட்சிகளாக இருக்கிறது.
ஆமாம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், சோசியல் மீடியா தான். ஆமாம்,
இது தேர்தல் நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டிவாக இருக்கிற மாதிரி அறிக்கை போர், யாரையாவது திமுகவையோ அதிமுகவையோ TTV அவர்களையோ ஓபிஎஸ் அவர்களையோ வைக்கிறது, இப்படி ஒன்று நடக்குது.
கூட்டம் போடுவேன், எல்லாம் பண்ணுவேன். ஆமாம், பாராட்டுறது எல்லாம் நடக்கும்
இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் எப்படி சார் பார்க்கப்படும்?
சார். மக்கள் ஒன்றும் இழிச்சவாயம் கிடையாது சார். எல்லாம் கவனமாக இருக்காங்க, ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இவங்களை வந்து கிட்டத்தட்ட வந்து அரசியல் காமெடியன்களாக பார்க்கிறார்கள்.
ம். ம்.
ஒரு சில கட்சி இருக்கான்னு வைங்களேன், திடீர்னு பார்த்தா வந்து தேர்தல் நேரத்துல வந்து அவன் வந்து இது பண்றான் சார், கூட்டம் போடுறான்.
ம். ம். ம்.
என்ன கூட்டம்னு பார்த்தா தேர்தல் ஆலோசனை கூட்டம்.
ம்.
ஆனா அவன் வந்து தேர்தலில் நிக்கல, அவன் நிக்கல.
நிக்கிறது இல்ல. ம். ம்.
அவன் இங்கே தமிழகத்தை பொறுத்தளவுல ரெண்டே கூட்டணி தான், அதிமுக ஒண்ணு திமுக ஒண்ணு.
ம்.
ரெண்டு பேருக்கும் அவன் ஆதரவும் கொடுக்கல.
ம். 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 ம்.
அப்ப அவன் தேர்தல் ஆலோசனை கூட்டம் போடுறான் அப்படின்னா ஏன் பின்னாடி இத்தனை பேர் இருக்கான்னு காட்டுறான்னு வைங்க. அவன் தேர்தலே நிக்கல, யார் கூட்டணியும் இல்லை, எதுக்காக இத்தனை பேர் இருக்கான்னு அவன் காட்டணும்?
அதான் கேட்குறேன்.
அப்ப விலை பேசுறான், யாரோ ஒருத்தர்கிட்ட விலை பேசுறான். இங்க பாரு, என்கிட்ட இவ்வளவு பேர் இருக்காங்க, உனக்கு ஆதரவு கொடுக்குறேன் மறைமுகமா, எனக்கு ஏதாவது வெட்டு.
ம். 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 ம்.
அப்படி இல்லைன்னா யாராவது ஒருத்தர்ட்ட போய் உன்னை வந்து நான் வந்து வைவேன், உனக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு நான் மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணுவேன், எனக்கு நீ இந்த அமௌண்ட்டை கொடுத்துரு அப்படின்ட்டு.
ம். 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 ம்.
அதுதானே அதுக்கு அர்த்தம்.
கண்டிப்பா. ம்.
எதுக்கு வேலையத்த வேலை? உங்களுக்கு ஒரு கட்சி இருக்காங்க, இல்லை நான் சமூகத்தை மட்டும்தான் பார்ப்பேன்னா சமூகத்தை மட்டும் பார்த்து போயிடும்.
ம்.
அவங்க எதுக்கு தேர்தல் பிரச்சார கூட்டம் போடணும்? அவசியமே இல்லையே. நீ கூட்டணியிலும் இல்லையே, அதிமுகலையும் கிடையாது, நீ திமுக கூட்டணியிலையும் கிடையாது.
ம்.
இருந்தேன்னா நான் திமுக கூட்டணியில இருக்கேன், நான் அதிமுக எதிர்த்து பேசுறேங்களாம். இல்லை அதிமுக கூட்டணியில் இருக்கேன், திமுக எதிர்த்து பிரச்சாரம் பண்றேங்களாம். அப்படி இல்லை, நீயும் எலெக்ஷன்ல நிக்கல, சம்பந்தம் இல்லாத இடங்கள்ல தனி தொகுதிகள்லாம் போய் நீ இது பண்ற, போய் பிரச்சாரம், தேர்தல் பிரச்சார கூட்டம்ன்ற. நீ யாருக்கு தேர்தல் பிரச்சாரம் பண்ண போற? நீ யாருக்கு வந்து ஓட்டு போட சொல்ற? அப்ப நீ யாருக்காவது ஓட்டு போட சொன்னா அவங்ககிட்ட நீ பணம் வாங்கியிருக்க. அல்லது யாரையாவது எதிர்த்து பேசுற அப்படின்னா அவங்க எதிர்த்து பேசுறதுக்கு அதர் சைடுகிட்ட நீ பணம் வாங்கியிருக்க. இதானே நடக்குது. இது தேவையில்லாதது சார். இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்து சிரிக்கிறாங்க சார்.
ம்.
நம்ம சமூகத்தின் மேல இருக்கின்ற அந்த ஒரு மரியாதையே போச்சு கிட்டத்தட்ட இவர்களால்.
ம். இப்ப இந்த தேர்தல் நேரம் மட்டும்தான் இந்த கூத்து நடக்குது.
ஆமா சார், நீங்க வேணா நீங்க எழுதி வச்சுக்கோங்க, ஒரு 4-5 கட்சி புதுசா துடிச்சுக்கிட்டு இருக்கேன், மாநாடுன்றேன், கூட்டம்ன்றேன், அறிக்கை விடுறேன், போஸ்டர் ஒட்டுறேன், நாங்கள் வந்து அப்படின்றேன் எப்படின்றேன், எங்கிட்ட அத்தனை லட்சம் பேர் இருக்காங்கன்றேன், எல்லாமே ஓகே சார்.
அப்புறம் அமைதியா இருக்கிறாங்க. அது ம். ம்.
கரெக்டாக ஏப்ரலுக்கு பிறகு தேர்தல் முடிஞ்ச உடனே பாருங்க, அடுத்த 5 வருஷம் நீங்கள் பாருங்க அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குன்ட்டு. அதே போல் இந்த 5 வருஷம் திமுக ஆட்சி தொடங்குச்சுல, அதுலேருந்து இந்த 5 வருஷம் பாருங்க அவன் என்ன ஆக்டிவிட்டி பண்ணான்னு பாருங்க. இப்போ ஒரு மாசமா திடீர்னு கோமால கிடந்தவனுக்கு வந்து முழிப்பு வந்துட்டு சார். இடம் துடிச்சுக்கிட்டு இருக்கான், ஐயோ என் சமூகம் பாதிக்கப்படுகிறதுன்றியான், என் சமூகத்துக்கு விழிப்புணர்வு இல்லைன்றியான். இந்த விழிப்புணர்வு இல்லைன்னு சொல்லி ஒருத்தன் பிரச்சாரம் பண்றான் பாத்தீங்களா, அவன் யாருன்னு பார்த்தா 8ஆம் கிளாஸ் கூட தாண்டலை, கையெழுத்து கூட எப்படி போடுறான்னு பார்த்தா அந்த தூள் படத்துல ஒரு அம்மா கையெழுத்து இப்படி பார்த்து போட்டுக்கிட்டு இருக்கும், கையில எழுதி பச்சை குத்தி போட்டுட்டு இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி கையெழுத்து போடவே தெரியல. இங்க நிறைய தலைவர்கள் வந்து படிப்பறிவு கிடையாது, கையெழுத்து போட தெரியல. ஆனா அவன் வந்து தேர்தல் விழிப்புணர்வு கூட்டம், அவனுக்கு என்டிஏ கூட்டணினா என்னன்னு தெரியாது, என்டி கூட்டணினா என்னன்னு தெரியாது, சென்ட்ரல்ல யார் இருக்கா, யார் ஜனாதிபதி, யார் பிரதமர், இங்க என்ன நடக்கு, அரசியல் நிகழ்வு என்ன, எதிர்கட்சியில என்ன நடக்கு, ஆளுங்கட்சியில என்ன நடக்கு, எந்த மினிஸ்ட்ரி எந்த டிபார்ட்மெண்ட், எதுவுமே தெரியாது சார்.
ஆனால் அவர் வந்து தேர்தல் பிரச்சார கூட்டத்தை போட்டுருவார். யாருக்கு போடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஊருக்கு போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. அந்த ஊரில் இன்ஜினியர் இருப்பேன், டாக்டர் இருப்பேன், அது போக வந்து ஐபிஎஸ் இருப்பேன், ஐஏஎஸ் இருப்பேன், தாசில்தார் இருக்கேன், போலீஸ் இருக்கேன், டீச்சர்ஸ் இருக்காங்க.
ம். ஆமா. ம்.
அவருக்கு இந்த 8ஆம் கிளாஸ்ல படிக்கிறவர் போய் தேர்தல் விழிப்புணர்வு கொடுக்குறாராம். ஏ, உனக்கே முதே விழிப்புணர்வு இல்லையே, உனக்கே எதுன்னு தெரியாத, நீ போய் வாத்தியாருக்கும் டீச்சருக்கும், நீ போய் இவங்களுக்கு போலீஸ் ஆஃபீஸருக்கும் நீ எப்படா விழிப்புணர்வு கொடுக்க முடியும்? உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு ஒரு நீங்க பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு என்ன பண்ணணும்?
நல்லா புரியுது, புரியுது. ம்.
நீங்க வந்து டீச்சராக இருக்கணும்.
ம்.
அதுக்கு வந்து நீங்க டீச்சர் ட்ரைனிங்கோ அல்லது பிஎடு எம்எடு ஏதோ ஒன்று படிச்சிருக்கணும்.
கண்டிப்பா. அந்த புரிதல் இருக்கணும்.
வக்கீலாகிறதுக்கு நீ லா படிச்சிருக்கணும்.
ம்.
டாக்டர் ஆகணும்னா நீங்கள் எம்பிபிஎஸ் படிக்கணும். இன்ஜினியர் ஆகணும்னா நீங்கள் பிஇ படிக்கணும். தேர்தல் விழிப்புணர்வை ஊட்டணும்னா உனக்கு அரசியலும் தெரிஞ்சிருக்கணும், பொலிட்டிக்கல் சயின்ஸ் தெரியணும், அட்லீஸ்ட் உனக்கு ஆழ்ந்த அறிவாது இருக்கணும். நீ ஏன் ரேகை உருட்டுற, உன் கையெழுத்தை நீ பார்த்து போடுற, உனக்கே வந்து பேசவே வராது, நீ எப்படி வந்து தேர்தல் விழிப்புணர்வு நீ கொடுக்க முடியும்? தேர்தல் போதிய அறிவு இருக்கணும்ல. இப்ப டீச்சருக்கு ஒரு படிக்காத ஒரு ஆள் வந்து பாடம் எடுக்கிற மாதிரி இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இது பொருந்தலை. இது வந்து நம்ம பல தடவை சொல்லிட்டோம். இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க ஏதாவது ஒரு ஊருக்கு போக வேண்டியது, கோயிலில் போய் சாமி கும்பிட வேண்டியது. அங்கே ஒரு 100 பேர் சாமி கும்பிட வந்திருப்பான். அந்த 100 பேர் என்னுடைய கட்சிக்காரன், அந்த 100 பேர் அவ கட்சிக்காரன். அதில் ஒருத்தன் கூட உறுப்பினர் கார்டு போட்டிருக்க மாட்டேன். கட்டமைப்புன்னா என்னென்னு இருக்கு, ஆனால் 100 பேர் என் கட்சிக்காரன் அப்படின்னா. இப்போ நீங்கள் ஒரு சினிமா நடிகை ரோட்டில் போகுது, அல்லது ஏதோ ஒரு ரோட்டில் வந்து ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்குது, ஒரு தேர் வருதுன்னு வைங்க, கூட்டம் போகத்தான் செய்யும். ஆனால் கூட்டத்தில் இல்லை இருக்க எல்லாரும் ஏன் ஆதரவாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கட்சிட்டையும் போய் பிச்சை எடுக்கிறது. எனக்கு காசு கொடு, இவங்க நான் சொன்னால் ஓட்டு போட்டுருவாங்க, நீங்கள் வேணால் எண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சொன்னவங்க ஏற்கனவே தேர்தலில் நின்றுருக்காங்க 2-3 பேர், 250 ஓட்டு வாங்கியிருக்கேன், வெறும் 250 ஓட்டு.
ம். இதுதான் நிலைமையா?
ஆமாம், இதான் நிலைமை.
ம்.
250 ஓட்டுன்றது வந்து ஒரு எலெக்ஷன்ல எவன் நின்றாலும் சரிதான், தெரியாம பக்கத்துல உள்ள சின்னத்துல குத்துறவங்கள 250 ஓட்டு லோயஸ்ட் ஓட்டு கிடக்குது சார்.
ம்.
அவ்வளோதான் வாங்கியிருக்கேன். அப்ப இது வரைக்கும் டெபாசிட் கூட வாங்காதவங்க நான் தேர்தல் விழிப்புணர்வை ஊட்ட போறேன், உனக்கு தைரியம் திராணி இருந்தா நீ ஒரு தொகுதியில போய் நில்லு, உனக்கு தான் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாமே வந்து உனக்கு எனக்கு சொந்தம் உனக்கு சொந்தம் சொல்லுவீங்கல்ல, அப்படி சொல்ற எவனா இருந்தாலும் நீ போய் ஒரு இதுல போய் நில்லு, எலெக்ஷன்ல நின்று நான் நிற்கேன் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு நீ அட்லீஸ்ட் டெபாசிட் வாங்கு, உன்னை ஏற்றுக்கிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது உனக்கே தெரியும் உன் நிலமை என்னன்ட்டு.
ம்.
உனக்கு வந்து நீ நிற்கும் போது தான் தெரியும் உனக்கு வந்து டோட்டலாக நீ காலி ஆயிடுவேன்ட்டு. அப்போ எதுக்காக இந்த வேலையை பண்ணுறீங்க? ஏன் வந்து கோயிலுக்கு வர்ற கூட்டத்தையும் கல்யாண வீட்டுக்கு வர்ற கூட்டத்தையும் என்னுடைய கட்சிக்காரன்னு சொல்லி யார்கிட்ட காசு வாங்க போற? எதுக்கு இந்த வேலையை பண்ணணும்? அதுக்கு யாராவது ஒருத்தர் ஆதரிச்சுட்டு இந்த காரணத்துக்காக நான் ஆதரிக்கிறேன் எப்படி போறேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே.
இந்த மக்கள் ரொம்ப தெளிவா தானே சார் இருக்கிறாங்க.
மக்களை போடவே மாட்டாங்க சார் ஓட்டு. நீங்கள் வேற, இது வரைக்கும் மக்கள் வந்து கதிரவண்ணை எவ்வளோ பெரிய ஒரு ஜாம்பவான் பாருங்க.
ம். ம்.
கதிரவண்ணை வந்து பல நாளாக ஃபார்வர்ட் பிளாக்ல இருக்கிறாரு, ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர். அவ்வளோ பெரிய ஆளுக்கு 5000 ஓட்டு போட்டேன்.
ம்.
வாண்டையாரன் சிவகங்கை நின்னாரு, கோடிக்கணக்கில் செலவு பண்ணாரு. வாண்டையாரனுக்கு 5000 ஓட்டு போட்டேன். வாண்டையாரனுக்கு 5000 ஓட்டு தான். அதே போல சுரேஷ் அண்ணனுக்கு 14,000 ஓட்டு விழுந்தது. அதை தாண்டி யாரும் தனிச்சு பெரிய லெவல்ல 5000 ஓட்டுக்கு மேல வாங்கவே இல்லை பெரிய பெரிய தலைவர்கள். அப்ப எவன் வந்து உங்களுக்கு சாதி அடிப்படையில சாதிக்காக எவன் ஓட்டு போட்டான்? போடலை. எதுக்கு தேவையில்லாம வந்து நீங்க வந்து மூச்சை தொலைச்சிக்கிட்டு இந்த ஜாதி வந்து எனக்கு ஓட்டு போட்டுருவான் அப்படின்னு சொல்லி ஜாதி வெறிய மக்கள்கிட்ட ஊட்டி பிரிவினையை தூண்டி எல்லா மக்களுக்கும் தீங்கு செய்யற மாதிரி நடக்கிறீங்க.
ம் ம்
அதை செய்யாதீங்க தயவுசெய்து.
இப்
ஒழுங்கா மக்கள், நீங்க எந்த கட்சியாவது வந்து ஒரு ஊர்ல சாக்கடை வசதி இல்லை, அந்த ஊர்ல வந்து தண்ணி வசதி இல்லை, அந்த ஊர்ல வந்து சர்டிபிகேட்ஸ் வந்து ஒழுங்கா இஷ்யூ பண்ண மாட்டேன்றான் கவர்மெண்ட், ரேஷன் கடையில பிரச்சனை இருக்கு, ரோடு போட மாட்டேன்றான், இதை ஏதாவது சமூக கட்சிகள் போதா? இவன் பூரா ஜாதி சண்டையை மட்டும் ஃபாலோ பண்ணுவான்.
ம்
எல்லாமே ஜாதி சண்டை மட்டும். அங்கே ஜாதி சண்டை நடந்துட்டுன்னா அங்கே போய் அவனுக்கு ஆதரவு சொல்றேன், பெயில் எடுக்கன்னு ஏதாவது அடப்பு போட வேண்டியது, இல்லை ஜாதி சண்டை நடந்துச்சுன்னா அங்கே போய் அதில் ஏதாவது வீரவசனத்தை பேசி இன்னும் ஒரு 10 பேரை மாட்டி விட வேண்டியது, போலீஸ்கிட்ட பேச வேண்டியது, இதை மட்டும்தான் தொடர்ந்து செய்யலாம்.
இந்த
ஆக்க பணிகளே இல்லை. எவன் ஓட்டு போடுவான்?
அதான் இந்த ஆக்கப்பூர்வமான எந்த விதமான செயல்பாடும் இல்லை இல்லாதனால தான் இந்த சூழ்நிலை.
போட பண்ண மாட்டான். அதுதான்
இந்த சூழலில் நேதாஜி சுபாஷ் சேனை வந்து இந்த கூட்டணி நிலைப்பாடு குறித்தும் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா நீங்கள் வச்சுருப்பீங்க. குறிப்பிட்ட ஒரு சில தொகுதிகளை நேதாஜி சுபாஷ் சேனை கேட்குதுன்ற மாதிரியான சில செய்திகளும் எங்களுக்கு வருது. அது
சொல்றாங்க சார், சொல்றாங்க. நாங்கள் வந்து கடந்த தேர்தலில் எம்பி எலெக்ஷன்ல நாங்கள் லெட்ரு கொடுக்கும்போதே தெளிவாக சொல்லியிருக்கோம், எங்களுக்கு வந்து ஒரு தொகுதி ஒதுக்கி கொடுங்க.
ம்
அரசியலில் வந்து அங்கீகாரத்தை நோக்கிய பயணம் தான் எல்லாருக்கும் இருக்கும். நாங்கள் வந்து 10-12 வருஷமா எந்த இதுக்கும் மாறாமல் அதிமுகன்ற ஒரே நிலைப்பாடில் இருக்கோம். அவங்கள்ட்ட எடப்பாடியார்ட்ட நாங்கள் நேரடியாக லெட்ரு கொடுக்கும்போது அந்த சமூகத்திற்கான கோரிக்கைகளையும் சொல்லியிருக்கோம். சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு தொகுதி ஒதுக்கி கொடுக்கணும் அப்படின்றத நாங்கள் கேட்டிருக்கோம். அப்படி கேட்கும்போது அவங்க வந்து சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது எப்போ சட்டசபை தேர்தலில், இந்த சட்டசபை தேர்தலில் ஒதுக்கி கொடுக்கணும். எம்பி தேர்தலே அப்படி லெட்டர் கொடுத்துருக்கோம்.
ம் ம் ம்
நாங்கள் வந்து சில பேர் சொல்கிறாங்க சாத்தூர் தொகுதி வந்து உங்களுக்கு ஒதுக்கிடுவாங்கன்றாங்க, சில பேர் வந்து திருவாடானை ஒதுக்கிடுவாங்கன்றாங்க, சில பேர் திருச்சுழியை சொல்கிறாங்க.
ம் ம்
இந்த 3 தொகுதியை தாண்டி எந்த தொகுதியும் யாரும் சொல்லலை.
ம் ம்
ஆனால் சாத்தூர் தொகுதியை பொறுத்தளவில் ஏற்கனவே அங்கே அதிமுகவில் வந்து மாவட்ட செயலாளர் ரவியன் இருக்காரு, அப்புறம் MSR இருக்காரு, இப்படி பெரிய ஆளுங்க, நம்ம எதிர்கொண்ட சுப்பிரமணியன் இருக்காரு, இப்படி பெரிய ஆளுங்க இருக்காங்க. இருந்தாலும் ஒருவேளை கூட்டணி கட்சிக்கு ஒதுக்குவதாக இருந்தால் பிஜேபியும் கேட்குறாங்கன்னு சொல்கிறாங்க, அண்ணன் TTVயும் கேட்குறான்னு சொல்கிறாரு, நாங்களும் அதை கேட்குறோம். யாருக்கு கொடுத்தாலும் சரிதான், அவங்களுக்கு கொடுத்தா நாங்கள் கண்டிப்பாக இறங்கி வேலை பார்ப்போம், எந்த வேறுபாடும் கிடையாது. எனக்கு கொடுத்தாலும் அவங்க வேறு வேலை பார்ப்பாங்க, யாருக்கும் ஒரு முரண்பாடுலாம் ஒன்றும் இல்லை. அதே போல் எந்த தொகுதி கொடுத்தாலும் அதில் நிற்கிறதுக்கு தான் பார்ப்போம்.
ம்
தொகுதியெலாம் வேணாம்னு சொல்லலாம், எந்த தொகுதி கொடுத்தாலும் நிற்போம்.
ம்
நாங்கள் வந்து எங்களுடைய கட்சியினுடைய பலத்தையும் கூட்டணி கட்சிகளுடைய பலத்தையும் அவருடைய பிரச்சாரம் எங்களுடைய பிரச்சாரம் எங்களுடைய அணுகுமுறை வந்து எங்களை வெற்றியை நோக்கி இழுத்து செல்லும் நினைக்கிறோம். இங்கே பொறுத்தளவில் வந்து அதிமுகவை பொறுத்தளவில் வந்து இப்போதைக்கு ரேஸ்ல இருக்கிறது கூட்டணி கட்சிகள்ல இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மூத்த தலைவர் கதிரவன் இருக்காரு.
ம் ம் ம்
மேபி அவருக்கு உசிலம்பட்டி ஒதுக்கப்படலாம், அல்லது இந்த 3 தொகுதி ஏதாவது ஒன்று கூட கிடைக்கலாம்.
ம்.
திருச்சுழின்னு சொல்றாங்க. அது வந்து எல்லாமே வந்து ஹியர்சே தான், எதுவுமே எது கிடையாது.
ஸோ இன்னும் உறுதி செய்யப்படலை பேச்சுவார்த்தையில்.
அதுவும் வாய்ப்புகள் இருக்கு.
ம்
அதே போல் தேவர் சமூகத்துக்கு ஒரு தொகுதி கொடுக்கணும்னு நினைச்சா எனக்கு ஒதுக்கப்படலாம், அதுவும் வாய்ப்பு இருக்கிறது.
ம் ம்.
அதனால அந்த கான்செப்டில் போயிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து இந்த தடவும் எங்களுக்கு தொகுதி வேணும் அப்படின்றது வந்து ஸ்ட்ராங்காக கேட்க போகிறோம். இது வந்து எங்களுடைய நிலைப்பாடு. அதே போல் திமுக தரப்புல பார்த்தீங்கன்னா வாண்டையாருன்னா சைலண்டாக இருக்காரு, ஆனால் அவருக்கு தொகுதி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு அடுத்தது கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் கருணாசன் இருக்காரு.
இந்த கருணாசுக்கு ஏதோ இதயத்தில் இடம்ன்ற மாதிரியான
சொல்லுவாங்க சார், அரசியலில் என்ன வேணாலும் நடக்கும் சார். சார் இன்னைக்கு சொல்றது வாட்ஸ்அப்பில் வர்றதெல்லாம் நம்பி நம்ம எதுவுமே பேச முடியாது சார். இது என்ன வேணாலும் நடக்கும். ஒருவேளை வந்து இதயத்தில் இடம் இருக்கிறவருக்கு வந்து அவருக்கு வந்து சீட்டும் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அதே போல் அதுக்கடுத்து பார்த்தா ஸ்ரீவைகுண்டம் சுரேசன் இருக்காங்க, அவருக்கும் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்றவங்களுக்கு வந்து பெரிய லெவலில் ஒரு ஸ்கோப் இல்லை, யாருக்கும் இல்லை. ஸோ இங்கே வந்து கதிரவண்ண எனக்கு, அதுபோல் அங்கே வந்து அந்த 3 பேருக்கு, இந்த 5 பேரில் வந்து யாராவது இங்கே ஒரு ஆளுக்கு அங்கே ஒரு ஆளுக்கோ, இங்கே 2 பேருக்கு அங்கே 2 பேருக்கோ கிடைக்கிறதற்கு வாய்ப்பு இருக்கிறது சார்.
இதான் கூட்டணியான நிலைப்பாடு, இதான் சீட்டு.
இதுதான் இருக்கும். வேற ஒன்றும் பெரிய லெவலில் ஒன்றும் எதுவும் இருந்த மாதிரி தெரியல. வேற யார் ரேஸில் இருந்த மாதிரி தெரில. வேற வந்து யாரையாவது சேர்த்தா கூட வந்து 1-2 பேர் இருக்காங்க சேர்த்தா கூட அது என்னன்னா எதிர் விளைவுகளை ஏற்படுத்தும்னு பயப்படுறாங்க.
ம்.
ஜாதி அடிப்படையில் சில பேர் ரொம்ப பிரிவினையாக பேசுகிறாங்க, ஏதாவது சேர்த்துட்டா எதிர் விளைவுகளை ஏற்படுத்திடும் அப்படின்ட்டு.
ஓ, அந்த மாதிரி.
இவங்களால் அந்த பிரச்சனை இல்லை. அதுதான்
இப்போ ஓபிஎஸ் அவர்களுடைய தீவிர ஆதரவாளர் வைத்தியலிங்கம் அவர்கள் திமுகவில் போய் இணைஞ்சிருக்கிறார். இந்த சூழல் வந்து ரொம்ப சிக்கலான சூழலாக இருக்கு.
உண்மையிலே வந்து அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் சார், ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
அவர் வந்து செஞ்சோற்று கடன் தீர்க்க அப்படின்ற மாதிரி சேராத இடத்துல போய் சேர்ந்துட்டார். அது ரைட், ஓகே. அது ஓபிஎஸ் அண்ணன் கூட அவர் இருந்தார், அது கூட ஓகே, அதை கூட ஏற்றுக்கிடலாம். ஆனால் திமுக சைடு இப்போ போய் சேர்ந்துருக்காரு பார்த்தீங்களா, இது வந்து அவர் மேலே இருக்கக்கூடிய மரியாதையை வந்து இழக்க வச்சிருக்கு சார்.
ம்
வைத்தியலிங்கன்னா ஒன்றும் தனியாகவே இருந்துடட்டும். அதிமுக வந்து அவரை எந்த வகையிலையும் அவரை வந்து ஹர்ட் பண்ணலை.
ம்
அதிமுக தலைமையோ அதிமுகவோ அவர் ஒரு இடத்துல கூட அவரை வந்து தப்பாவோ பேசல, விமர்சனம் பண்ணலை.
ம் ம்
ஓபிஎஸ் என்ன ஏதாவது பேசுவார், அவங்க ஏதாவது பதிலடி வந்து மறைமுகமாக கொடுப்பாங்க.
ம்.
TTV என்ன ஏதாவது பேசுவார், TTV என்னனுக்கு ஏதாவது கொடுப்பாங்க. இப்படிதான் போயிட்டு இருந்தே தவிர இவருக்கு வைத்தியலிங்கம் என்னென்ன பொறுத்தளவில் அவருக்கு எந்த இடத்துலையுமே அவங்க இது பண்ணலை. அவர் பேசாம வந்து சேர்ந்துருக்கலாம், அதிமுக கூடயே வந்து சேர்ந்து அவர் வேலையை பார்த்துருக்கலாம்.
ஆ ஆ. ம் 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 ம்.
இது ஓபிஎஸ் கூட இருக்க எல்லாரையும் போய் பாருங்க, சத்தம் இல்லாம வந்து திமுகல போய் சேர்ந்துட்டு இருக்காங்க. அப்ப இவ்வளோ நாள் வந்து அவங்க வந்து திமுகவுடைய ஏஜெண்டா இருந்தாங்களா?
நீங்கள் மனோஜ் பாண்டியன் எடுத்துக்கோங்க, இப்போ வைத்தியலிங்கம் என்ன, வெல்லமண்டி நடராஜன், அப்படி சத்தம் இல்லாமல் ஒன்று ஒன்றா போயிட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கு ஓபிஎஸ் கூட இருக்கவங்களாம் அங்கே போய் சேர்றாங்க அப்படின்னா என்ன காரணம்? முதல்ல வந்து அக்ரிமெண்ட் போட்டாங்களா அதிமுகவை அழிக்கணும் அப்படின்றதுக்காக ஓபிஎஸ் வந்து வெளியேறி இந்த மாதிரி பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டு இருக்காரா அப்படின்றது தான். அது போக இன்னைக்கு ஓபிஎஸும் வந்து நடுத்தெருவுக்கு வந்த மாதிரி வந்துட்டார் பாருங்க.
ம்.
எல்லாருமே போயிட்டாங்க, எல்லாருமே போயிட்டாங்க.
அவரோட சூழ்நிலை தான் இப்போ.
இனி அவரு திமுகவுக்கு தான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சுட்டு போயிட்டாங்க.
ம்.
ஆனால் இன்னும் வந்து காலம் கெட்டு போகவில்லை. திமுகல இருந்து அதிமுகவுக்கு போறதும் அதிமுகல இருந்து திமுக போறதும் ஒரு சாதாரண விஷயம்தான்.
ஆனால் ஓபிஎஸ்க்கு அது சாதாரண விஷயமா பார்க்கப்படுமா?
திமுகவுக்கு சென்றவர்கள் சார், வைத்தியலிங்கம் என்னன்னா இருக்கட்டும், வெல்லமண்டி நடராஜனா இருக்கட்டும், மனோஜ் பண்ணா இருக்கட்டும், உடனடியாக விலகி அப்படியே வந்து அதிமுக வந்து சேர்ந்தா யாரும் வந்து வேணாம்லாம் சொல்ல போறது இல்லை.
ம் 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 ம்
ஓபிஎஸ் அண்ணனுமே வந்து ப்ராப்பராக வந்து பேசினார்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். இந்த நிலைமைக்கு ஓபிஎஸ் அண்ணன் வந்து முக்கியமான காரணம். அவர் பார்த்தீங்கன்னா இவங்க சொல்றாங்க அந்த துரோகம் இந்த துரோகம் அப்படின்லாம் சொல்றாங்க. அன்னைக்கு தர்ம யுத்தம் நடத்தினதுல இருந்து எடுத்து பார்த்தா இவர் தான் நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு காரணமா இருக்கார்.
ம்
இப்போ அதெல்லாம் ஆனால் அவர் என்ன சூழ்நிலையில பண்ணார்ன்றது நமக்கு தெரியல. ஆனால் பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு காரணமாகவோ மையமாவோ இருக்கார்.
ம் ம்
இனிமேல் இந்த பிரச்சனைகளெல்லாம் விட்டுட்டு பேசாம அதிமுக கூட டிராவல் பண்ணாருன்னா நிலைமை கண்டிப்பா ஒரு நாள் மாறதான் சார் செய்யும். அவருக்கு ஒரு ஃபேம் இருக்குல்ல, கண்டிப்பா மாறதான் செய்யும்.
ம். நீங்கள் நம்புறீங்களா அது மாறும்னு?
சார் உங்களுக்கு இந்த பாஜகன்னு ஒரு சக்தி இருக்கு சார். இந்த பாஜகன்றவன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துல சொன்ன மாதிரி 100 பேர் அடிச்சு டான் ஆனவன் கிடையாது. பாஜக அடிச்ச எல்லாருமே டான் தான், எல்லாருமே டான் தான் சார்.
ம்.
எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டாங்களே உங்களுக்கு. நீங்க அங்க பாருங்க, ஏக்நாத் ஷிண்டேவை எடுத்துக்கங்க, இந்த உத்தவ் தாக்கரேவை எடுத்துக்கங்க, எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டாங்க.
அனைவரையும்
பெரிய பெரிய ஜாம்பம் காங்கிரஸ் எல்லாம் தடம் தெரியாம அழிச்சிட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் என்னன்னாரு, காணாமலே போயிட்டாரு. எல்லாத்தையும் காலி பண்ணிடுவான் சார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில உருவாக்குறதுக்கும் சக்தி இருக்கான்ட்ட, அவனை ஓச்சு விடுறதுக்கு சக்தி இருக்கு. பாஜக நினைச்சா என்னைக்கு வேணாலும் ஓபிஎஸ் வந்து எந்த கூட்டணிக்கு வேணாலும் கொண்டு வர வைக்க முடியும், அவரை நீக்க வைக்கவும் முடியும். பாஜகன்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். அது எப்போ வேணாலும் அது பாஜக நினைச்சா அது கண்டிப்பா நடக்க தான் சார் செய்யும்.
நிச்சயமா அந்த ஓபிஎஸ் நிலைமையை வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. ஆமாம்,
இப்போ அடுத்து பனங்குடி இந்த மைனர் சிறுவன் கொலை, அதனுடைய நிவாரணம் வந்து சரியா கிடைச்சிருச்சா சார்?
ஆமாம் சார்.
அதுல எதுவும் பிரச்சனையா?
அதாவது அந்த பிரச்சனையில வந்து ஆக்சுவலாக நான் வந்து அந்த அந்த ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அந்த பையனோட அப்பாவுக்கு.
ம்
அவங்க வந்து வள்ளியூர் போயிருந்திருக்காங்க சார். வள்ளியூர் போய் அந்த சம்பவ தினத்தன்று வள்ளியூர்ல ஃபேமிலியோட போயிருக்காங்க. அவருக்கு 3 பசங்க.
ஓ.
இந்த பையன் கடைசி பையன், 10th ஏதோ படிக்கிறான் போல, 10th 9th படிக்கிறேன்.
ம்.
14 வயசு ஆகுது அந்த பையனுக்கு. இந்த பையன் முன்னாடியே வீட்டுக்கு போயிடுறான். வள்ளியூர் கல்யாணத்துக்கு வந்து முதல்ல முன்னாடியே வீட்டுக்கு போயிடுறான். வீட்டுக்கு போன உடனே இந்த பையனை வந்து எதிர்த்த வீடு தான், அந்த பையன் பக்கத்துல தான் குடியிருக்கான். அவன் தவறான இதுக்கு கூப்பிட்டதா இந்த பையன் மறுத்ததாகவும் அதனால இந்த பையனை வந்து வெட்டியதாகவும் சொல்கிறார். அங்கங்கே வெட்டிட்டான்ட்டு.
ஆ ஆ ஆ. ம் ம்.
அப்புறம் இந்த பையனை வெளியே இழுத்து டிஸ்போஸ் பண்ணலான்னு போகும்போது ஆள் பார்த்துடுறாங்க.
ம்.
பார்த்த உடனே வேற யாரோ வெட்டிட்டாங்கன்னு ஒரு தகவலை சொல்லிட்டான். சொல்லிட்டு நேரே கொண்டு போய் ஜிஹெச்சில் சேர்த்து விட்டுறதான் அப்படின்ட்டு.
சரி.
இதுதான் ஸ்டோரி. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இதுக்கு இது வந்து தேசிய அளவில் அது வந்து இதை பிரச்சனையாக்கியிருக்கணும். தேசிய அளவில் இதை கொண்டு போயிருக்கணும்.
ம்.
ஏன்னா ஒரு பையனை வந்து உடல் சுகத்திற்காகவும் ஒரு போதை மருந்து அடித்தவன் கொண்டு போய் இப்படி பண்ணிட்டான். அப்பாவி பையன், எந்த விதமான பாவமும் செய்யாத அப்பாவி பையன், ஒரு மாணவர், ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த, தேசிய லெவலில் இதை பிரச்சனையை ஆக்கியிருக்கணும்.
ம்.
நாங்குநேரி மாணவருக்கு மட்டும் எவ்வளவு பிரச்சனை பண்ணாங்க, இப்போ தேசிய அளவில் இதை பிரச்சனை ஆக்கியிருக்கணும். அப்படி ஆக்கிறதை விட்டுட்டு இப்போ அந்த பையன் குடும்பத்தில் 1-2 பேர் வந்து சில சமூக அமைப்பில் இருக்காங்க. அப்போ நாங்கள் வந்து கேட்குறோம், நாங்கள் வந்து இந்த பிரச்சனையை எடுத்து இது ப்ராப்பராக கொண்டு போகும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் வீட்டில் சில பேர் ஒரு சமூக அமைப்பில் இருக்காங்க, ஸோ அவங்க வர்றாங்க அப்படின்றாங்க. அவன் அந்த இடத்துல வந்து அந்த சமூக அமைப்புகளுக்கும் நமக்கு வந்து கான்ட்ராடிக்ஷனாக இருக்குது. நம்ம அங்கே போனாலும் அது சரியாகவும் இருக்காது, நம்ம ஏதாவது செஞ்சாலும் அவங்க வந்து விளம்பரம் பண்ணுவாங்கன்னா நாங்கள் செஞ்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்காக சரி அவங்க செய்யட்டும், நம்ம போய் ஒருத்தர் தடுக்க வேண்டாம்னு சொல்லி இது பண்ணுறோம்.
ம். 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 ம்.
எதேச்சியா சபாநாயகர் அங்கே வர்றாரு. 2 நாளாக டெட் பாடி வச்சு போராடிட்டு இருக்காங்க. நான் வந்து போலீஸ் தரப்புலையும் மாவட்ட ஆட்சியர் தரப்புலையும் மாவட்ட நிர்வாகத்தையும் பேசுகிறோம். அவங்க சில நிவாரணங்களை சொல்லி நீங்கள் வாங்க அப்படின்றாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அந்த நிவாரணங்களை வந்து நம்ம அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம். அந்த பேரண்ட்ஸு அவங்கள நம்பியே இருக்காங்க, இன்னொரு சமூக அமைப்பை நம்பி. அவங்க பேசும்போது சபாநாயகர் வந்து ஒரு 25,000 ரூபா முதல்ல கொடுத்துருக்காரு. அப்புறம் ஒரு 1 லட்ச ரூபா தாரேன்னு இருக்காரு, அதை கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாமே வாக்குறுதி தான். என்ன வாக்குறுதின்னு பார்த்தீங்கன்னா, அரசு வந்து ஒரே நாளில் நிவாரணம் அறிவிச்சிரும் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்ததா சொல்கிறாங்க.
ம்.
இன்ன வரைக்கும் இன்னைக்கு 15 நாள் ஆச்சு, இன்ன வரைக்கும் அந்த இது வரல.
ம்.
அரசு வந்து ஒரு வீடு இருக்கு, அந்த வீடுக்கு வந்து அது 20 லட்ச ரூபா மதிப்புள்ள வீடு, அந்த வீடு அந்த பையனுக்கு வந்து குடும்பத்துக்கு கொடுத்துருவாங்க அப்படின்றாங்க. அந்த வீடோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து கவர்மெண்ட் மதிப்பே 13 லட்சம் தான்.
சரி.
13 லட்சத்துல வந்து 8 லட்சம் வந்து 8.5 லட்சம் வந்து கவர்மெண்ட் ஸ்பான்சரு, 4.5 லட்சம் அந்த வீட்டில் உள்ளவங்க, அதாவது யாருக்கு அலாட் பண்ணுறாங்களோ அவங்க கட்டணும். அதை வாங்குறதுக்கெலாம் வந்து பெருசாக ரெக்கமெண்ட்லாம் தேவையில்லை.
ம்.
உங்களுக்கு வேணாலும் வாங்கிக்கலாம், எனக்கு வேணாலும் யார் வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் அதை ஏதோ இவங்க கொடுத்த மாதிரி கொடுக்குற மாதிரி கொண்டு வர்றாங்க. ஆனால் அந்த 8.5 லட்சத்துலையுமே அந்த வீடு இன்னும் அந்த இது பில்டிங் கம்ப்ளீட் ஆகலை. இதில் இது வாக்குறுதி மாதிரி சொல்லியிருக்காங்களாம்.
ம்.
என்னைக்கு இந்த வாக்குறுதி நிறைவேறும்? அடுத்து திமுக ஆட்சி வரணும், அந்த பில்டிங்லாம் கம்ப்ளீட் ஆகி அதை அலாட்மெண்ட் பண்ணும்போது வரணும். அது என்னைக்கு வர? ஆக அந்த 1.25 லட்சத்தோட போச்சு சார். இன்ன வரைக்கும் அந்த நிவாரணம் எதுவுமே வரல. இது தவிர வந்து எந்த விதமான ஒரு சலுகைகளும் கிடைக்கல. அவங்களுக்கு வேலை வாய்ப்பு தருவேன்னாங்களாம், வேலை வாய்ப்பு என்னைக்கு எல்லாமே சொன்னாங்களாம், செய்வாங்களாம், வருவாங்களாம், போவாங்களாம், எல்லாமே வந்து கலாம், ஒன்றுமே நடக்கலை. இன்னும் இப்போ என்னண்டா, ஒரு பெரிய பிரச்சனையை சின்ன பிரச்சனையாக்கி குசுன்னு போக வச்சு பாடியை வாங்கி கொடுத்து ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போட்டு முடிச்சிட்டாங்க. இது வந்து மிகப்பெரிய தவறு சார்.
ஆ.
ஹேண்டில் பண்ண தெரிஞ்சால் பண்ணணும், பண்ண தெரியலையா உங்கள் விளம்பர அரசியலை நீங்கள் பண்ணிக்கங்க, தெரிஞ்சவங்களை விடணும்.
இந்த சொதப்பலுக்கு காரணம் இந்த விளம்பர அரசியல் தானா?
முக்கியமாக ஆமாம் சார், விளம்பர அரசியல், போட்டி, ஏதாவது பிரச்சனை கிடைக்காதான்னு அலையிறவங்க இதை பிரச்சனையை எடுத்துக்கிட்டு நாங்களும் இதை மாதிரி ஹேண்டில் பண்ணியிருக்கோம்.
ம்.
வெண்ணிலிங்காபுரம் பிரச்சனை, இலவச வீடு, இலவச பட்டா, எக்ஸ்ட்ரா ஒரு பட்டா, அவங்களுக்கு உடனே வந்து எல்லா சர்டிஃபிகேட்டையும் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வந்து அங்கே லோக்கலில் உள்ள காம்பன்சேஷனே 2 லட்ச ரூபா, அப்புறம் 2.25 லட்ச ரூபா வந்து இந்த காம்பன்சேஷன் வந்து 357 போட்டது.
ஆமா, சொல்லுங்க. ம்.
அதுக்கப்புறம் வந்து ஓஏபியை உடனே ஆர்டர் வாங்கி கொடுத்தது. அது போக வந்து பசுமை நிறைய விஷயங்களை நம்ம பண்ணி கொடுத்தோம்.
ம்.
இப்போ வந்து இதுக்கு போனோம், நம்ம சிவகங்கை போனோம். ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, கிழவனூர்காரர் ஒருத்தர் இறந்து போயிட்டார்.
ம்.
ஒரு போராட்டம் பண்ணோம். போராட்டம் பண்ண அடுத்த நாள் வந்து மினிஸ்டர் வந்து 3 லட்ச ரூபா கொடுத்துட்டு போனார். இது இது சார். அப்புறம் இவரை எடுத்துக்கங்க, நம்ம வீரபத்ரனுக்கு அவன் ஒரு இடம் வாங்கி கொடுத்தோம், பட்டா வாங்கி கொடுத்தோம் அன்னைக்கு ஒரு கூட்டு முயற்சியில்.
ம்.
அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடம்லாம் கிட்டத்தட்ட 10-15 லட்ச ரூபா வேல்யூ இருக்கும் சார்.
ம்.
5 சென்ட் கொடுத்தாங்க sir. 2.5 cent plus 2.5 cent 5 cent sir. ஒரு சென்டே அங்கே 4 லட்சம் 5 லட்சம் போகுது. அந்த அது மாநகராட்சி ஒட்டி இருக்கு.
ம்.
இது நிவாரணம் சார். இதை விட்டுட்டு சும்மா நானும் போய் பண்ணுனேன் வச்சேன் அரசியல் பண்ண என்னண்டா, சில பேர் வந்து இப்படி பண்றதுனால அவங்க போற இடத்துக்கு யாருமே போறதில்லை. இப்போ நாங்கள் போயிருந்தோம்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து எங்க கூட வர்றதுக்கு பறையர் சமூக மக்கள் தயாராக இருந்தார்கள், நாடார் சமூக மக்கள் தயாராக இருந்தார்கள், தேவேந்திர குல மக்கள் தயாராக இருந்தார்கள், பிள்ளமார் சமுதாயம், யாதவ சமுதாயம், எல்லா சமூகம் இதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையா கொண்டு போயிடலாம் அப்படின்னு எல்லா சமூக மக்களும் தயாராக இருந்தார்கள்.
ம்.
அப்படி போனாதானே இது பெருசாகும்.
கண்டிப்பா. ம். ம்.
பிரிவினை பேசிட்டே இருக்கவங்க போய் உட்காந்தாங்க, யாரு போய் உட்காருவா கூட? யாருமே போல. கடைசியில பார்த்தா அந்த போராட்டமே பிசு பிசுத்து ஒரு மணி நேரத்துல அடுத்த நாள் வந்து கண்டினியூ பண்ணுவாங்க பார்த்தா வந்து ஒரு மணி நேரத்துல உட்காந்து பாடி வாங்கி. இது மிகப்பெரிய பாவ செயல். நாங்கள் வந்து சொல்றதெல்லாம் உங்க அரசியலை நீங்க என்ன வேணா பண்ணிக்கங்க, தெரிஞ்சா வந்து ஒரு பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணுங்க, தெரியலன்னா தயவு செய்து இந்த சமூக மக்களை வந்து ஏமாத்தாதீங்க, விட்டுருங்க. இதைத்தான் சொல்றோம்.
இப்ப இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இந்த தேர்தல் வாக்குறுதிகள் குறித்து நீங்கள் நிறையா நம்ம சேனலில் பேசியிருக்கீங்க.
சொல்லுங்க.
சில வாக்குறுதிகளை வந்து தெளிவாக கொடுக்கணும் அப்படின்னு. ராஜேந்திர பாலாஜி அவர் இன்னைக்கு ஒரு அதிமுக ஆட்சியில் காதல் ஜோடிகள் இலவசமாக பஸ் பயணம் செய்யப்படுன்றார்.
ஆமா.
அண்ணே, அது வந்து எப்படி ஒரு கேலியா சொன்னாரா என்னன்னு தெரியல. ஆனால் இது ஒரு அறிக்கையாக நான் பார்த்தேன். இது வந்து திமுகவை நக்கல் பண்ணி அந்த
அதாவது நீங்க திமுக அரசு வந்து பெண்களுக்கு மட்டும் வந்து இலவசம் அப்படின்றாங்க.
ஆமா.
இவர் வந்து பெண்களுக்கு மட்டும் இலவசம்னா புருஷன் பொண்டாட்டி வர்றாங்க. அப்படி வரும்போது வந்து அப்போ புருஷன் மட்டும் வெயிட் பண்ணுவாரா, லேடிஸ் மட்டும் போயிடுவாங்களா? அதனால இருவரும் ஜோடியாவே பயணிக்கலாம் அப்படின்ற ஒரு இதுல ஒரு நகைச்சுவை பாணியில சொல்லியிருக்காரு. அவர் இயற்கையாவே வந்து நகைச்சுவை உணர்வு மிக்கவர் சார். ஒரு தமிழச்சி தங்கப்பாண்டியன், அப்புறம் இன்னும் ஒரு பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் உட்காந்து ஒரு பெரிய மீட்டிங் நடந்தது. அவர் வந்து எனக்கு போராளியே தெரியாது, எனக்கு விருதுநகர் பக்கத்துல இருக்கக்கூடிய பேராளியை தான், பேராளின்னு ஒரு ஊர், பேராளியை தான் தெரியும் அப்படின்னு அப்படி நகைச்சுவையா பேசுவார். அவரை மாதிரி வந்து ஒரு சொல் நடை, அதுபோல அந்த அடை சொற்கள் எல்லாமே போட்டு பேசக்கூடியதற்கு வந்து ஆளே கிடையாது. ஒரு மிகப்பெரிய பேச்சாளர், ஆகச்சிறந்த பேச்சாளர். ஆக அவர் வந்து எப்பயுமே வந்து ஒரு கோபம்லாம் அவர்கிட்ட வந்து பெருசா இருக்காது. ஒரு விஷயத்தை வந்து ஈஸியா ஹேண்டில் பண்ணுவாரு. அந்த விஷயத்தை சொல்லும் போது வந்து மக்களுக்கு பிடிச்ச மாதிரி நகைச்சுவை உணர்வோட சொல்லிடுவார். அப்படித்தான் சொல்லியிருப்பாரே தவிர வந்து வேற ஒன்றும் அதுல உள்ளர்த்தம்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஆமா.
ஓகே, நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம். விரைவில் வந்து தேர்தல் சம்பந்தப்பட்ட கேள்விகளோடு உங்களை மீண்டும் ஒரு முறை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.
வணக்கம் சார்.